நமஸ்காரம். நாம் இப்போது இருப்பது நிகழ்காலத்தில். கடந்த காலத்தை கடந்து வந்துவிட்டோம். வருங்காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த முக்காலங்களையும் நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஒரு மாதிரி எடுத்துக்கொண்டால் வாழ்க்கை ரசிக்காது, இனிக்காது. வேறொரு போல் எடுத்துக்கொண்டால் ரசிக்கும், இனிக்கும், முன்னேற்றம் காணலாம். கடந்த காலத்தை கவலைப்படுவதற்காக வைத்துக் கொள்ளக்கூடாது, துன்பப்படுவதற்காகவும் வைத்துக் கொள்ளக்கூடாது. கடந்த காலத்தில் நடந்தது நமக்கு தெரியும், அது நடந்துவிட்டது. எத்தனையோ காலமாக பல பிறவிகள் எடுத்திருக்கிறோம். அதை நினைத்தே துன்பப்படவில்லையே, மற்றதை நினைத்து ஏன் துன்பப்பட வேண்டும்? மேலும் கடந்ததை நினைத்து துன்பப்பட்டால் லாபம் இல்லை, அதை மாற்றுவதற்கு நம்மால் முடியாது. அதே கடந்ததை நினைத்து இன்பப்படலாமா? கண்டிப்பாக படலாம். ஆனால் அது ரொம்ப தூரம் நம்ம படுவதாக தெரியவில்லை. கடந்ததை நினைத்து துன்பம்தான் படுகிறோம். அப்படி இல்லாமல் கடந்ததை ஒரு படிப்பினையாக கொள்ள வேண்டும். இனிமேல் வரப்போவதற்கு தயார்படுத்திக் கொள்வதற்காக அதை ஒரு சிறந்த படிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சில சமயம் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படும். புத்தி கொள்முதல் அப்படின்னு கணக்கு எழுதுவார்கள். ஒரு 50,000 ரூபா நஷ்டம்னு வச்சுங்க, அது என்ன கணக்கு எழுதுறது? புத்தி கொள்முதல், எதை செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டேன், ஆனால் இப்படி செய்துவிட்டேனே என்று நினைத்து துன்பப்பட்டு கழிவிறக்கப்பட்டு லாபமில்லை. இது கடந்த காலம். அப்ப துன்பப்படக்கூடாது, படிப்பினையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது நாமே ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாம். நோட் புஸ்தகத்தை எடுத்துங்கோ. அதில் எப்படி நாம் எப்பப்போ கடந்த காலத்தை நினைத்து வருத்தம் துன்பம் பட்டிருக்கிறோங்கிறத பாருங்க. இது இப்படி நடந்து விட்டதே நடந்து விட்டதே என்று, அதனால் லாபம் இல்லைன்னு பெரிய இன்ட்டு போடுங்கோ. அதை மாற்றி பெரிய டிக்கடிங்கோ. இனிமேல் இந்த கடந்த காலத்திலிருந்து இதை தெரிந்து கொண்டேன், அதை கண்டு இனிமேல் நான் கவலைப்பட போகிறதில்லை, அதை பாசிட்டிவாக மாற்றப் போகிறேன் அப்படிங்கிற உறுதியோட ஒரு பெரிய டிக்கு போட்டுக்குங்க. அடுத்தது வருங்காலம். நம்மில் பலரும் வருங்காலத்தை நினைத்து கவலைப்படுவோம், பயப்படுவோம். அது எப்படி இருக்குமோ, வேலை தங்குமோ தங்காதோ, கல்யாணம் ஆகுமோ ஆகாதோ, குழந்தை பிறக்குமோ பிறக்காதோ, கடன் தீருமோ தீராதோ. வாஸ்தவம்தான், இது அவரவர்களுக்கு வலி வந்தால்தான் தெரியும். ஆனால் அப்படி வருங்காலத்தை நினைத்து கவலையோ பயமோ படுவதால் அதை எதிர்கொள்வதற்கு நம்மை தயார் செய்து கொள்ள விட்டு விடுவோம், கோட்டை விட்டு விடுவோம். நம்மால் பல வேலைகளையும் ஒரே சமயத்தில் செய்ய முடியாது. வருங்காலம் எப்படி இருக்க போகிறதோங்கிற பயத்திலேயே வருங்காலத்துக்கு நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணுமே, அதுக்கு தயாராக இருக்க மாட்டோம். இப்போ போகிற பாதை குண்டும் குழியுமா இருக்க போகிறதுன்னா சீட்டு பெல்ட்டை போட்டுக்கணும். குண்டும் குழியுமா இருக்க போகிறதே நினச்சிட்டு நான் பயப்பட்டு இருந்தால் சீட்டு பெல்ட்டு போட்டுக்கவே மறந்து போயிடுவேன். அது வேண்டாம். அதனால் வருங்காலத்தை நினைத்து கவலையோ பயமோ படுவதை விட வருங்காலத்துக்கு நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். கூரத்தாழ்வான் ஒரு ஸ்லோகத்தில் லப்யேஷு துர்லபதரேஷ்வபி வாஞ்சிதேஷு ஜாதா சஹஸ்ர குணதா பிரதிலம்பனேபி, ஒரு அழகான ஸ்லோகம். வைகுண்டஸ்தவங்கிறதுல எழுதுறார். நமக்கு ஏதோ ஒன்று கிடைக்கவே இல்லைன்னு வச்சுங்கோ, அது கிடைக்கலையே கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு வருத்தப்படுவோமா? சரி, அது கிடைத்து விட்டதுன்னு வச்சுப்போம். சரி, கிடைத்து விட்டதேன்னு திருப்திப்படுவோமோ? மாட்டோம். அது ஏன் இன்னொரு 2 மடங்காக கிடைக்கல, ஏன் இன்னும் 4 மடங்காக கிடைக்கல? ஒன்று கிடைக்காத வரைக்கும் கிடைக்கலையே கிடைக்கலையே, அது எப்படி இருந்து கிடைச்சா கூட தேவையில்லைன்னுவோம். ஏதோ ஒரு வீடு இருந்தால் தேவையில்லை, அது சின்னதாக இருந்தால் கூட, சிங்கிள் பெட்ரூமாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு ஆசைப்படுவோம், தேடுவோம், கிடைச்சிடும். அது கிடைச்சி வாழப்போன பிற்பாடு அது 3 பெட்ரூமாக இருந்திருந்தால் இப்படி இருந்திருக்கும் என்று உடனே மனசு தாவிடுங்கிறார். கிடைக்காததை விடு என்றால் விடாது, கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு சுற்றும். சரி, கிடைத்து விட்டதுன்னு வைத்துக்கொண்டால் அதுக்கும் திருப்தி ஏற்படாது. அது கிடைத்திருக்கலாமோ இது கிடைத்திருக்கலாமோ 100 மடங்கு கிடைத்திருக்கலாமோ என்று தேடத் தோன்றும். இப்படித்தான் மேன்மேலே நாம் வளர்த்து நடுறோம். இதனால் எந்த இடத்துல நாம் நிற்கிறோம், எங்கே அச்சீவ் பண்ணணுங்கிறதே விட்டு போயிடும்.
இதுதான் என் விருப்பம், அதை அடைந்தேன், அதற்கப்புறம் யோசிக்கணும். ஆனால் அந்த விருப்பமே மாறிக்கொண்டே இருந்து அந்த அடையிறதுல திருப்தியே இல்லாமல் இருந்து, அப்போ கடந்த காலத்தை நினச்சும் திருப்தி இல்லை, வருங்காலத்தை நினச்சும் ஒரு திருப்தி இல்லைன்னுட்டால் அப்புறம் நிகழ்காலம் என்னாகும்? நாம் இப்போ வாழற காலம் என்னாகும்? அது கடைசியில் இது ரெண்டுத்துக்கு நடுவில் காணாமலே போயிடுத்து பாருங்க. இறந்த காலத்தை கடந்த காலத்தை நினைத்து துன்பப்பட்டு வருங்காலத்தை நினைத்து பயப்பட்டு விட்டால் அப்போ துன்பம் பயம் இந்த ரெண்டுத்துக்குள்ளேயே போராடி நிகழ்காலத்தில் இன்பத்தையே மறந்து விடுவோம். ஆனால் நம்ம வாழ வேண்டியது நிகழ்காலத்தில் தான். அதனால்தான் என்னன்னு செய்ய வேண்டும்? கடந்த காலத்தை படிப்பாக கொள்ள வேண்டும். அதை வைத்துக்கொண்டு நிகழ்காலத்தில் நம்மை நன்கு வளர்த்து கொள்ள வேண்டும். நம்மளை பில்டு பண்ணிக்கணும். கடந்த காலத்தினுடைய படிப்பினைகளை வச்சுருந்து இதை படிக்கிறேன், அதை படிக்கிறேன், இப்படி பேச்சை குறைச்சிக்கிறேன், இந்த மாதிரி என் பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன், இந்த இதிகாசம் இந்த புராணம் இதுலேருந்து குணங்களை தெரிஞ்சுட்டேன், என் குணத்தை மாற்றிக்கொள்ளுகிறேன் என்று நம்மளை மொத்தம் இப்போ தான் மாற்றிக்க முடியும். நேத்திக்கே மாற்றிக்கலேன்னு கேட்டு பிரயோஜனம் இல்லை, அதான் முடிந்து விட்டதே. நாளைக்கு மாறாமல் போய்விடுவேனோன்னு பயந்து லாபம் இல்லை. அப்போ அந்த பயத்திலேயே இப்போ இருக்கிற வேலையை விட்டுடுவோம். அதனால் இப்போது என்னை எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும், இப்போ நான் எப்படி நல்லவனாக இருக்கலாம், இப்போ நான் எப்படி இன்னும் நன்கு செயலாற்றுபவனாக இருக்கலாம், இப்போ நான் எப்படி ஊருக்கு உழைப்பவனாக நல்லது செய்யணவனாக இருக்கலாம், அதை பற்றி தான் யோசித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் எப்படி முன்னேறலாம், நாம் எப்படி இன்னும் நல்லவனாகலாம், நம்ம பேச்சு இன்னும் எப்படி ரிஃபைன் ஆகலாம், நம்ம ஆக்டிவிட்டீஸ் நம்ம ஆக்ஷன் இன்னும் எப்படி ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கலாம், அது நமக்கும் பயன்படணும், எல்லாருக்கும் பயன்படணும். இதைத்தான் நாம் நினச்சி பார்த்துட்டே இருக்கணும். இதை விட்டு விட்டு அவர்கள் கடந்த காலத்தில் அப்படி இருந்தார்கள், இவர்கள் வருங்காலத்தில் எப்படி இருப்பார்கள் பார்க்கிறேன், எல்லாமே வீண். இது எதுனாலே நம்ம வாழ்க்கைக்கு ஒரு லாபமும் இல்லை. அதனால் இந்த வருஷத்துக்கு ஏதானும் முடிவெடுக்கணும்னால் இந்த சீக்கிரம் புது வருஷம் வரப்போகிறது, அப்போ முடிவெடுத்துருவோம். யார் மற்ற பேருடைய கடந்த காலம் இறந்த காலத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை, நிகழ்காலத்தை பார்ப்போம். என்னுடைய இறந்த காலத்தை பற்றியே நான் வருத்தப்பட போகிறதில்லை, அதை படிப்பினே எடுத்துக்கிறேன். என் வருங்காலத்துக்கு என்னை தயார்படுத்திக்க போகிறேன். என் நிகழ்காலத்தை வளமாக என்னை நானே உயர்த்தி கொள்வதில் முயற்சி எடுக்கப் போகிறேன். இப்படித்தான் எல்லா மகான்களும் இருந்திருக்கா, எல்லா சாதனையாளர்களும் இருந்திருக்கார்கள். நம்ம ஆச்சாரியர்கள்லாம் இப்படி இருக்கணும்னு தான் விருப்பப்பட்டு இருப்பார்கள். அப்படி இருக்க இருக்க நம்முடைய பாரத தேசமே பன்மடங்கு உயர்ந்து உலகுக்கே வழிகாட்டியாக பழைய காலத்தின்படியே விளங்கும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.